G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள், அதாவது இரண்டு பதினொன்னு இருபது இருபத்தி ஒன்பது தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வந்து அமோகமாகவே இருக்கும். திருமண பக்கம்லாம் சந்தோஷம், மனசு வந்து உங்களுக்கு மகிழ்வான சம்பவங்கள் ஈடுபடும். சுத்தி நடக்கிற விஷயங்களும் உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் நடக்கும். அதனால வந்து நீங்க வந்து ரொம்ப உற்சாகமா செயல்படக்கூடிய வருடமா இது இருக்கும். அந்த சந்தோஷத்தை உங்க அளவுல நீங்க அடையிறத மட்டும் குறியா வச்சுக்காம உங்களுடைய சந்தோஷங்களை அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறதுக்கும் நீங்க ஆசைப்படுவீங்க. அதனால வந்து இந்த வருடம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வருடமாகவே இருக்கும். எல்லா விஷயங்களும் ஆக்கப்பூர்வமாகவும் நடக்கும். உத்தியோகம் தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தியோகமும் தொழிலும் மிகவும் ஏற்றமா இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வரும். அதே சமயம் உத்தியோகத்துல நீங்க எல்லாராலையும் பாராட்டப்படுவீங்க. சொந்த தொழில் பண்றவங்களா இருந்தா உங்களுக்கு கீழே இருக்கிற தொழிலாளர்கள் உங்களை வந்து மிகவும் புகழ்வார்கள், உங்களை வந்து மிகவும் பாராட்டுவார்கள். சொந்த தொழில் பண்றவங்களா இருந்தா தொழிலாளர்களுக்கு அதிக போனஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமா நீங்களே இருப்பீங்கன்றதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து வருமானமும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். தடையில்லாத வருமானம் வந்து உங்களுக்கு இந்த வருடம் முழுக்க மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் மிகுந்த சந்தோஷத்தோட காணப்படுவாங்க. நீங்க சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்லாம குடும்பத்துல உள்ளவங்களும் மிகுந்த சந்தோஷமா காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க குடும்ப உறுப்பினர்கள், அதாவது உங்களுடைய வாரிசுகளா வளர்ந்த குழந்தைகளாகவும் இருக்கலாம் அல்லது சிறு குழந்தைகளாகவும் இருக்கலாம். சிறு குழந்தைகளா இருந்தா அவங்களுடைய படிப்புல நீங்க ரொம்ப பெருமை அடைவீங்க. அதே சமயம் அவங்க வளர்ந்த பிள்ளைகளா இருந்தா அவங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து நீங்க பெருமைப்படக்கூடிய பெற்றோராகவும் இருப்பீங்க. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி உங்களை சுத்தி சுத்தி வரும்னா ஆச்சரியப்படுறது. ஆரோக்கியத்தை பத்தி ஆரோக்கிய கேடுன்னா என்ன அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இந்த வருஷம் இருக்கும். சிறு சிறு தலைவலி அல்லது சளி தொல்லை இதெல்லாம் வந்து எப்பயோ ஒரு வாரம் வந்துட்டு போகும். இந்த மாதிரி மைனரான பிரச்சனைகள் தான் இருக்குமே தவிர உங்களுக்கு மேஜரான பிரச்சனைகள் எதுவும் இந்த வருடம் இருக்காது. அதனால மிகுந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய வருடமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் திகழும். புது நிலம் வாங்குவது, புது வீடு வாங்குவது அல்லது கிரக பிரவேசம் செய்து குடிபோவது அப்படின்னு வந்து மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் உங்க வாழ்வுல நடக்கிற வருடமாகவும் இது இருக்கலாம். ரெண்டாம் எண்ணில் பிறந்த மாணவ மாணவியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமா இருக்கும். ஞாபக சக்தி உங்களுக்கு அதிகமா இருக்கும். அப்சர்விங் கெப்பாசிட்டியும் அதிகம். அதனால வந்து நீங்க நினைச்ச விஷயத்த உடனடியா படிப்புல செய்யறதுக்கு உங்களால முடியும். உங்களுக்கு ஞாபக சக்தியும் கூடுதல் திறனோட இந்த வருடம் இருக்கும். அதனால வந்து நீங்க வகுப்புல ரொம்ப பிரைட்டான ஸ்டூடெண்ட்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மோதிர கையிலே குட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால ஆசிரியர் கையிலே வாழ்த்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உண்டு. ரெண்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு வருட ஆரம்பத்திலும் இறுதியிலும் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டும். எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு தேதிகளில் பிறந்தவர்களிடம் சற்று எச்சரிக்கையை காட்டி பழகுவது நல்லது. இந்த எண்களை தவிர்ப்பதும் நல்லது. மற்றபடி இந்த வருடம் மிக நன்மையான பலன்களை தரும். பதினோராம் தேதி பிறந்தவர்கள் மிகவும் யோகமான வருடமாக இது விளங்கும். நினைத்த விஷயங்களை நினைத்தபடி அடைவீர்கள். இந்த வருடம் லட்சியங்களை அடைவீர்கள். அதற்கான ஒரு சிறப்பான வருடமாக இது அமையும். இருபதாம் தேதி பிறந்தவர்கள் வருட ஆரம்பத்திலும் வருட இறுதியிலும் சோதனைகள் உண்டு. வெற்றி உண்டு என்றாலும் சூழ்ச்சி வலையில் சிக்கும் வாய்ப்பு உண்டு. எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு தேதிகளில் பிறந்தவர்களிடம் சற்று எச்சரிக்கையை காட்டி பழகுவது நல்லது. மற்றும் இந்த எண்களை விளக்குவது மிகவும் நல்லது. இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்தவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் அமையும். புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்புகள் அமையும் யோகங்கள் உண்டு. கோபத்தை தவிர்ப்பது நல்லது. பொதுவாக இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நல்ல பலன்களை பெருகிக் கொள்வதற்கும் தீய பலன்களை குறைப்பதற்கும் இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி. ஏற்றமளிக்கும் மாதங்கள் February, May, June, July, August, October, November. எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டிய மாதங்கள் ஜனவரி, செப்டம்பர், டிசம்பர்.